நண்பர்களே, Cricket அப்படின்னு வரும்பொழுது நமக்கு பிடிச்ச Cricket வீரர் வந்து நல்லா விளையாண்டார் அப்படின்னா நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். Cricket டில் வந்து எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து விளையாடுவாங்க. ஒரு சில வீரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ரோல் மாடலாக வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லும் பொழுது இந்திய அணியில் வந்து Yuvraj Singh வந்து புற்றுநோய் வந்துச்சு, அவ்வளோதான், யுவராஜ் இனிமேல் வந்து Cricket டே விளையாட முடியாது, அவரோட வாழ்க்கை முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா பேர் வந்து விமர்சனம் பண்ணாங்க. அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே முறியடித்து திரும்ப ஒரு கம்பேக் கொடுத்தார் யுவி. புற்றுநோயிலேருந்து மீண்டு வந்து திரும்ப வந்து ஃபார்முக்கு வந்து திரும்ப யோயோ டெஸ்ட்லாம் வந்து பாஸ் பண்ணி இப்போ வந்து இந்திய அணியில் எப்படியாச்சும் வந்து இடம் பிடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே வந்து போராடிக்கிட்டு வராரு. ஸோ அந்த வகையில் வந்து நிறைய பேருக்கு வந்து Yuvraj Singh வந்து ரொம்பவே பிடிக்கும். இப்போ Yuvraj Singh அவதிப்பட்ட மாதிரியே வந்து நியூசிலாந்து அணியில் வந்து சிறப்பாக விளையாண்டுட்டு வரக்கூடிய Ross Taylor ரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நோயால் வந்து நோய் பிரச்சனையால் வந்து அவதிப்பட்டிருக்காரு. அதுதான் அவருடைய கண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சதை ஒன்று வளர்ந்துருக்கு. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ சதை வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பாலை கணிக்க முடியல. Cricket டை பொறுத்த வரைக்கும் வந்து டைமிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் டைமிங் வந்து ஒரு மில்லி செகண்ட் நம்ம வந்து லேட் பண்ணால் கூட வந்து நமக்கு வந்து விக்கெட் ஆயிடுவோம். ஸோ அதனால் வந்து Ross Taylor ரொம்பவே அவதிப்பட்டிருக்காரு. பாலை கணிக்க முடியல. அதுலேயும் வந்து டே நைட் போட்டி அப்படின்னு வரும்பொழுது பந்தை சரியாக வந்து அவரால் வந்து பார்க்க முடியல. ஸோ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஆவரேஜ் வந்து 30 அதற்கு கீழே தான் இருந்துச்சு ஒரு நாள் போட்டியில். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சுதாரிச்சுக்கிட்டாரு. ஏன்னா இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து வீரேந்தர் ஷேவாகுக்கும் வந்திருக்கு. ஷேவாகுக்கும் இந்த மாதிரி வந்து கண்ணில் பிரச்சனை வந்த பிறகு தான் அவரால் வந்து அதிரடியாக விளையாட முடியலை. ஸோ வந்து சுதாரிச்சுக்கிட்ட Ross Taylor பார்த்தீங்க அப்படின்னா அவர் கண் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து அறுவை சிகிச்சைலாம் பண்ணி அந்த சதையை வந்து கட் பண்ணி எடுத்துட்டாரு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு கம்பேக் வந்து கொடுத்துருக்காரு. அதுவும் சமீப காலமாக இப்போ ரீசெண்டாக விளையாண்டுட்டு வரக்கூடிய ஒரு நாள் போட்டிகள்லாம் ராஸ் Taylor ஓட ஆவரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 70 கிட்ட இருக்குது. ஸோ வந்து ராஸ் Taylor ஓட வாழ்க்கை வந்து முடிஞ்சிருச்சு, இனிமேல் சரியாக விளையாட மாட்டார் அப்படின்னு 3 வருஷத்துக்கு முன்னாடி பல விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையும் முறியடிச்சு 34 வயசு ஆனாலுமே கூட தொடர்ந்து வந்து Ross Taylor வந்து சிறப்பாக விளையாண்டுக்கிட்டு வராரு. அந்த வகையில் யுவராஜ் மாதிரியே ராஸ் Taylor உம் பார்த்தீங்கன்னா பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்து திரும்ப ஒரு கம்பேக் வந்து கொடுத்துருக்காரு. Ross Taylor இதனாலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீரர்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.